அவங்க என்ன வேணா பேசட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என்னால முடியாதுன்னு ஒன்று சொன்னாங்க பாத்தியா, அது தப்பு.
பிடிபட்டார் தமிழ் ராக்கர்ஸ் அட்மின், சிக்கியது எப்படி தெரியுமா? இணையத்தில் சட்டவிரோதமாக படங்களை வெளியிடும் தமிழ் ராக்கர்ஸ் பதிவேற்றாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இணையத்தில் சட்டவிரோதமாக படங்களை வெளியிடும் முக்கிய தளமாக தமிழ் ராக்கர்ஸ் இணையதளம் உள்ளது. புதிய படங்கள் வந்தால் அந்த தளத்தில் முறைகேடாக அன்றைய தினமே படங்கள் வெளியிடப்படுகின்றன. இந்த இணையதளத்தின் உரிமையாளர் பல நாட்களாக தேடப்பட்டு வந்த நிலையில், தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ் ராக்கர்ஸ் ஓனர் யார்? கைதான அட்மினால் வெளிவரும் பரபரப்பு தகவல்கள். புதிய திரைப்படங்களை இணையத்தில் பதிவேற்றி வந்த தமிழ் ராக்கர்ஸ் அட்மின் கேரளாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து வந்தது தமிழ்ராக்கர்ஸ் நிறுவனம். சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சிடி, டிவிடி இருந்த காலத்தில் தமிழ்ராக்கர்ஸ் என்ற பெயரை கேட்டாலே திரை உலகினர் அதிர்ச்சி அடையும் நிலை இருந்தது. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்தி என எந்த மொழி படங்களாக இருந்தாலும் அதை ரிலீஸ் செய்த முதல் நாளே இணையத்தில் பதிவேற்றம் செய்து வந்தது தமிழ் ராக்கர்ஸ். தமிழ் ராக்கர்ஸ்க்கு பயந்து திரைப்பட தயாரிப்பாளர்கள் நீதிமன்றங்களை நாடினாலும், அந்த படம் எப்படியாவது இணையத்தில் வெளியாகிவிடும். திரையுலகினருக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருந்த tamilrockers நிறுவனத்தின் உரிமையாளர் யார், அதை நிர்வகிப்பவர்கள் யார் என்ற விவரங்கள் இதுவரை மர்மமாகவே இருக்கிறது. இந்நிலையில் தமிழ் ராக்கர்ஸ் நிறுவன அட்மின் ஒருவர் கேரளாவில் கைது செய்யப்பட்டிருப்பது திரைப்பட தயாரிப்பாளர்களை மகிழ்ச்சி அடைய வைத்துள்ளது.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது உங்க Guru media twelve. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.